ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் ஒரு சின்ன குட்டி கதை சொல்ல போகிறோம். நம்ம விஜய் தமிழில் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க விஜய் கணபதியை பற்றி தான். ஒரு நாள் விஜய் கணபதி, எப்பா நம்ம ரொம்ப நாளாச்சு, வாங்கப்பா காட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. எந்தக்குப்பாண்டு, நம்ம காட்டுக்கு தான்ப்பா போவோம்பா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் விஜய் கணபதியும் காட்டுக்கு போனோம். காட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது, எப்பா இது என்ன அது என்னன்னு நிறைய டவுட் கேட்டார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பப்பாளி மரத்தை பார்த்துட்டு, இது அப்பா இது என்ன மரம் அப்படின்னு, பப்பாளி மரம். இதில் என்னப்பா காய்க்கும்? பப்பாளி காய்க்கும் அப்படின்ட்டு. அப்புறம் உயரமாக ஒரு மரம் இருக்குது, அது என்னப்பா அப்படின்னு, தென்னை மரம்ப்பா, அதில் தேங்காய் காய்க்குமா? ஆமாம் ஆமாம் அதே தான் அப்படின்ட்டு. அப்புறம் என்னப்பா இது கருகருன்னு இருக்கு, இது என்ன மரம்ப்பா அப்படின்னு கேட்டார். பனை மரம்ப்பா, நம்ம வணங்கி கும்பிட்ற அந்த பனை மரம்ப்பா, இதுதான்ப்பா நம்ம இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு பனை மரத்தோட அருமை பெருமைலாம் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தோம். அப்படி வர்ற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் கணபதியும் நானும், அப்பா நம்ம பாதையில் ஏதோ ஒன்று குறுக்க கிடக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு மரம், காஞ்ச மரம் பாதையில் குறுக்க விழுந்து கிடந்துச்சு. அச்சச்சோ, எப்படிப்பா நம்ம போகிறது நம்ம காட்டுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாரு. அப்போ விஜய் கணபதி என்ன சொன்னாரு, அப்பா வேற வழி இருக்கா நம்ம பாதையை, இந்த பாதையை தவிர்த்து போகிறதுக்கு அப்படின்ட்டு. அப்படியே வந்து கேட்டுட்டு யோசிச்சுட்டு, வேற வழி இருக்கானா கொஞ்சம் சுற்றி போகணுமேப்பா அப்படின்னு நாங்கள் சொன்னோம். உடனே விஜய் கணபதி, நீ இந்த பாதையில வேற யாரும் வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது ஃபாரஸ்ட் இடம் அப்படிங்கிறதுனால ஜீப்பு வரும், அப்புறம் மற்ற மக்கள் பொதுமக்கள் எல்லாம் வந்து அவங்கவுங்க காட்டுக்கு போகிற வழி முக்கியமான வழிங்கிறதுனால
இங்க பாருங்க.
அந்த வழியில எல்லாரும் வருவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். உடனே விஜய் கணபதி என்ன சொல்றாரு, அப்பா நம்ம மட்டும் வேற பாதை நமக்கு தெரியும், நம்ம போயிடுவோம், மற்றவங்க போகிறதுக்கு அப்போ வழி நம்ம வந்து ஏற்பாடு பண்ணாதானே நல்லாயிருக்கும், இல்லைன்னா மற்றவங்க கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாரு. இந்த குழந்தை மனசுக்கு மற்றவங்க கஷ்டப்படுறதை பற்றி நினைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரைட் ஓகே அவன் போக்கிலே விட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, அப்பா இந்த இது மரத்தை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்னோடனே அப்போ நான் வந்து உன்னுடைய ஆற்றல் ஃபுல்லாக பயன்படுத்தி இந்த மரத்தை எடுத்துரு அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீட்டாக இருக்கு எடுத்துடணும்னு சொல்லி சொல்கிறான்.
வீட்லயே இருக்கணும்.
அது மாதிரி நீட்டாக எடுத்துடணும்னு சொல்லிட்டு மரத்தை போட்டு கஷ்டப்பட்டு இழுக்கிறாரு. அவர் கைட்டு தூக்கி பார்க்காரு, அசைச்சு பார்க்காரு, அவரால் முடியவே இல்லை. முடியவே இல்லைன்னொன்னே அப்புறம் என்னால் முடியல, நான் என்ன பண்ணுறேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோர்வாயிட்டாரு. அப்போதான் விஜயப்பா என்ன சொல்கிறாரு, உன்னுடைய ஆற்றலை ஃபுல்லாக பயன்படுத்துன்னு நான் சொன்னேன், நீ உன் சக்தியை மட்டும்தான் பயன்படுத்தின, உன்னுடைய ஆற்றலை நீ பயன்படுத்தலை அப்படின்னு. ஆற்றல்னா என்னப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆற்றல்னா என்ன?
நமக்கு சக்தி மட்டும்தான் உடம்பு, ஆனால் ஆற்றல்ங்கிறது நம்ம புத்தி. அந்த புத்தியை வந்து நம்ம கொஞ்சம் பயன்படுத்தணும். நம்மளால் முடியல, ஆனால் நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறோம். அப்போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களின் உதவியை நம்ம நாடுறதுனால எந்த வித பிரச்சனையும் இல்லை. இப்போ பக்கத்தில் அருகாமையில் நான் இருந்தேன், நீ என்னை ஒரு வார்த்தை கூப்பிடலாம்னா அப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ கூப்பிட மாட்டேங்க. நான் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீ போன, ஆனால் உன்னால் முடியல. அதனால என்ன பண்ணணும், மற்றவர்களை கூப்பிடுறதுனால அது வந்து ஈகோ பார்க்கக்கூடாது. அது யாரும் வந்து ஈகோ பார்க்கக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணி ஓரளவுக்கு அகற்றிட்டோம். அந்த மரம் வந்து ரெண்டு பேரும் அகற்றுறதுனால இப்போ இன்கேஸ் ஒருவேளை முடியல, அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம கையில் இருக்கிற மொபைல் ஃபோனை எடுத்து மற்றவங்கள உதவி கூப்பிடணும். இந்த மாதிரி இருக்குது, பொதுமக்களுக்கு இடையூறு இருக்குது, இதை ஒதுக்கிட்டா க்ளீன் ஆகிட்டா மற்றவர்களும் இந்த பாதையில் பயணிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதனால் மற்றவங்களையும் அரவணைச்சி நல்லபடியாக அந்த பாதையை க்ளீன் பண்ணி இது பண்ணணும். இதில் நமக்கு விஜயகாந்த் நமக்கு ஒரு பாடம் போட்டுனார் என்ன அப்படின்னா, நம்ம பயணிக்கிற பாதையை வந்து நம்ம சுத்தமாக இருக்கிறது மட்டும் இல்லை, அந்த பாதையில் பின்னாடி நிறைய பேர் பயணிப்பாங்க, அவங்களுக்கும் இடைஞ்சல் வரக்கூடாது அப்படின்னு சொன்னார். கரெக்ட். அவர் சொன்ன விஷயம் கரெக்டு தானே மக்களே? உங்களுக்கு புரிஞ்சிச்சா? நாம் பயணிக்கும் பாதை வந்து நல்வழியாக இருக்க வேண்டும், அவ்வழியில் நம்மளை மற்றவர்களும் பின்தொடருவாங்க. அதனால் அந்த வழியை சுத்தமாக வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இதை மாதிரி மரமோ செடியோ கொடியோ முள்ளோ எதுவோ நம் பாதையில் இருக்கத்தான் செய்யும். அந்த பாதையை நம்ம சீர் செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. Thank you. Keep வாட்சிங் Vijay Tamil.